வணக்கம். வாலியின் பாடலை பாட முடியாமல் திக்கி திணறி அழுத எஸ் ஜானகி, இதை பத்தி பார்க்கலாம். கவிஞர் வாலியை பொறுத்த வரைக்கும் நவரசங்களும் சேர்த்து பாட்டில் எழுதக்கூடியவர். காதல் பாட்டா அப்படியே இருக்கும், சமூக பாட்டா அப்படியே இருக்கும், தத்துவ பாட்டா அப்படியே இருக்கும், சோக பாட்டா அப்படியே இருக்கும், குத்து பாட்டா அப்படியே இருக்கும். இதையும் தாண்டி விரசமா அவங்க கேட்கறத விட ஒருபடி தூக்கலாவே எழுதி கொடுக்கக்கூடியவர் வாலி. அதனால தான் வாலிப வாலின்னு போற்றப்படுறாரு. அவர் இறக்குற வரைக்கும் சினி ஃபீல்டில் அப்படியே இருந்தவர் கவிஞர் வாலி. அவருடைய ஒரு வித்தியாசமான பாடல் அச்சாணி அப்படிங்கிற ஒரு படத்தில். இந்த படம் அற காரைக்குடி நாராயணனுடைய கதை திரைக்கதை இயக்கத்தில் வெளிவந்த படம். காரைக்குடி நாராயணன் அந்த நேரத்தில் கதை எழுதினாலே படம் ஓடும் அப்படிங்கிற கண்டிஷனில் இந்த அச்சாணி படத்தை தயாரிப்பானுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு இசை இசைஞானி இளையராஜா. இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க லட்சுமி, முத்துராமன், இப்படி பல பேர் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப பாங்கான கதைன்னு வச்சுங்களேன். இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான பாட்டு. இந்த படத்துக்கான பூஜை வேலைகள் நடக்குது. பூஜையை பொறுத்த வரைக்கும் பூஜை போடுற அன்னைக்கு ஒரு பாட்டு பதிவு பண்ணுறது வழக்கம். அப்படி பிரசாத் ஸ்டுடியோவில் கவிஞர் வாலியுடைய பாட்டை பதிவு பண்ணுறதுக்கான ஏற்பாடு நடக்குது. முதல்ல பண்ண வேண்டியது வேற ஒரு பாட்டு, ஆனால் இந்த பாட்டை பண்ணலாம்னு முடிவு பண்ணுறாங்க. எந்த பாட்டு அப்படின்னா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான பாட்டு. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் மனசை ரொம்ப உருக்கக்கூடிய பாட்டு. ஏன்னா யார் யாருக்கெல்லாம் த தாய் தகப்பன் இல்லாதவங்க, அனாதைக்கெல்லாம் யார் தாய் தகப்பன் அப்படின்னா கடவுள் தான் தாய் தகப்பன். அதனால மேரி மாதா தான் தாய் தகப்பன், எல்லாமே நீ தான் அப்படிங்கிற வகையில் எழுதப்பட்ட ஒரு வித்தியாசமான பாட்டு. காலையில் ஒம்பது பத்து மணிக்கு பூஜை போடுறதுக்கான ஏற்பாடு. இந்த பூஜைக்கு முதல்ல பிரசாத் ஸ்டுடியோவுக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்தால் ஒரு சிக்கல் வருது. என்ன சிக்கல்னா, ஏற்கனவே அந்த சவுண்ட் இன்ஜினியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கன்னட படம் மியூசிக் டைரக்டர் உபேந்திராவுக்கும் அதே நேரத்தில் கால் ஷீட் கொடுத்துருக்காரு. சிக்கலில் என்னன்னு பார்த்தா, யார் பண்ணுறது, எப்படி நீங்கள் இப்படி கொடுத்தீங்க அப்படின்னு ராஜா சார் பேசிக்கிட்டு இருக்க நேரத்திலேயே உபேந்திரா சகஜமாக அவர் ரிஹர்சலுக்கான வேலைகள் பார்த்துக்கிட்டே இருக்காரு. சரி, நம்ம பூஜை போடணும், இது ஒத்து வராது அப்படின்ட்டு உடனே ஜேசாசுடைய தரங்கிணி ஸ்டுடியோவை கேட்டிருக்காங்க. தரங்கிணியில் கேட்டால் அங்கே தான் ஃப்ரீயாக தான் இருக்குது அப்படின்னு உடனே எல்லாரும் மூட்டை முடிச்சு அள்ளி கட்டிக்கிட்டு இப்போ தரங்கிணிக்கு போகிறாங்க. தரங்கிணிக்கு போய் ரிஹர்சல் வேலை ஓடிக்கிட்டே இருக்குது. ஓடிக்கிட்டு இருந்தால் ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை அப்படியே போய்கிட்டே இருக்குது. போய் ரெக்கார்டிங் போகலாம் அப்படிங்கிற நேரத்தில் பார்த்தா அந்த நேரத்தில் மிஷின் வேலை செய்யலை. மல்லு கட்டி கில்லு கட்டி பார்த்தா மணி ஒரு மணி ஆகிப்போச்சு. சரி, இனிமேலுக்கு இனி மிஷின் செட் பண்ணி செட் ஆகாது, அடுத்து ரெண்டு மணி கால் சீட்டு பிரசாத்தில் போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணி அங்கே போய் கேட்டால் அங்கே வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது, பண்ணிக்கலான்ட்டாங்க. இல்லை மறுபடியும் மூட்டை முடிச்சுனா அள்ளி கட்டிக்கிட்டு பிரசாத்துக்கு வர்றாங்க. பிரசாத்துக்கு வந்தால் ஏற்கனவே ரிஹர்சல் பார்த்துருக்காங்களா, ஜானகியமாக வந்துட்டாங்க. இப்போ பாட்டுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. போனால் ஒன்று ரெண்டு மூணு தடவை போயிடுச்சு. அதுக்குள்ளே ராஜா சார் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவருக்கு புது புது ஐடியாலாம் வந்திருக்கு. ஏன்னா பாட்டு அப்படிப்பட்ட பாட்டு, புது புது விஷயங்கள் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். இதுக்குள்ள இந்தியன் கிட்டார் அப்படிங்கிற ஒரு கிட்டார் இருக்கும். அந்த கிட்டாரை மனசை ரொம்ப உருக்கக்கூடியது. அந்த கிட்டாரை வித்தியாசமாக பயன்படுத்தியிருப்பார் ராஜா சார் இதுக்குள்ள. அதே மாதிரி புல்லாங்குழல் இதுக்குள்ள பயன்படுத்தியிருப்பார். இந்த பாட்டுடைய உந்துதலை கேட்டு பயணங்கள் முடிவதில்லை படத்தில் மணியோசை கேட்டு எழுந்து அப்படிங்கிற பாட்டு வேணும்னு சார் சுந்தரராஜன் அடம் பிடிச்சாருன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த பாட்டுடைய இன்னொரு வெர்ஷன் தான் பயணங்கள் முடிவதில் வரக்கூடிய மணியோசை கேட்டு எழுந்து. இப்போ ராஜா சார் புது புது உத்தியெல்லாம் கையாளுறாரா, கையாண்டு மூணாவது தடவை டேக் போ போகுது. டேக் போக போனால் conductor, music conductor Govardhan take கொடுக்கல. அதனால் அவர் கையை காட்டினா தான் எல்லாரும் ஓகே பண்ணி ஆரம்பிப்பாங்க. ராஜா சார் கூப்பிட்டு, என்னண்ணே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, பூஜை வேறு, நீங்கள் இந்த நேரத்தில் க கை காட்டாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்டால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை ராஜா எனக்கு வந்துட்டு இந்த பாட்டு, ஏன்னா ஏற்கனவே பல தடவை ஒரு ரிஹர்சலில் கேட்டார்ல, வரி மியூசிக்கெல்லாம் உருக்கிருச்சு, எனக்கு அந்த இதில் லயிச்சு மறந்துட்டேன் ராஜா அப்படின்னு இருக்காரு. ஆஹா, பாட்டில் இப்படி லயிச்ச மனுஷன் மேலே நம்ம கோவப்பட்டோமே அப்படின்னு. சரிண்ணே கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கு நீங்கள் போங்கண்ணே அப்படிங்கிறாரு ராஜா சார். இப்போ கண்டக்ட் பண்ணுறாரு, பாட்டு இசை தொடங்குது, இசையோட பாட்டு போய்கிட்டு இருக்கு. மாதாவுன் கோயிலில் மணி தீபம் ஏற்றினேன், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன். இந்த முதல் பல்லவிலேயே வாலி உச்சத்தை தொட்டிருப்பார். அதே மாதிரி ராஜா சாரும் ஒவ்வொரு சரணமும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எப்படின்னா, மேய்ப்பன் இல்லாத மந்தை வழிமாறுமே, மேரிவன் ஜோதி கண்டால் விதி மாறுமே, மெழுகு போல் உருகியே கண்ணீரை மாற்றவா, நாங்கள் மெழுகு போல உருகி இருக்க எங்கள் கண்ணீரை மாற்றவா மாதா அப்படின்னு சொல்லிட்டு மாதாவை வேண்டது மாதிரியான இந்த பாட்டு போய்கிட்டே இருக்கும். ரெண்டாவது சரணம் போயிருச்சு. மூணாவது சரணத்தில் ரெண்டு வரியை பாடின வழியா அதுக்கு பிறகு ஜானகி அம்மா பாடலை, அப்படியே ஸ்டாப். இசை எல்லாரும் அப்படியே இருக்காங்க, பின்ட்ராப் சைலன்ஸ் எல்லாருமே. எப்படின்னா தப்பாயிருச்சு, இல்லை நிப்பாட்டிட்டாங்க, டேக் ஓகே இல்லை அப்படின்னா உள்ள உள்ள எல்லாம் பிளேயர்ஸ் என்ன பண்ணுவாங்களா, படக்குன்னு ஃபேனை போடு, காதை போடு, இதை போடு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி யாருமே ஃபேனை போடு அப்படின்னு எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. Pin drop silence. அப்படி பார்த்தா எல்லாரும் அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. இளையராஜாவுக்கு என்ன சீரம் தெரியல. இப்போ ராஜா சார் கோவர்த்தன் கேட்குறாரு, என்னண்ணே அப்படின்னு. வாய்ஸ் ரூமை பாருங்க அப்படிங்கிறாரு. வாய்ஸ் ரூம்னா ஜானகி அம்மா பாடிக்கிட்டு இருக்க ரூம். அங்கே பார்த்தா ஜானகி அம்மா கர்ச்சிப்பை வச்சு கண்ணை துடைக்கிறாங்க, விக்கி அழுகிறாங்க, விம்மி அழுகிறாங்க, திரும்ப துடைக்கிறாங்க. அடுத்த வரி வர முடியல, எல்லாரும் ஆஃப் பண்ணிட்டாங்க, வர முடியலை. ராஜா சார் கூப்பிட்டு, ஏம்மா நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, ஏன் நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பண்ணீங்க, ஏன் பாடாமல் விட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னு கேட்குறப்ப அவங்க சொல்கிறாங்க, இந்த வரியும் இந்த இசையும் சேர்ந்து கலந்து என்ன ஏதோ பண்ணிருச்சு அப்படிங்கிறாங்க. என்னால் பாட முடியாத அளவுக்கு தொண்டை விம்மி விம்மி விக்கிருச்சு, என்னால் பாட முடியலை அப்படிங்கிறாங்க. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த பாட்டை கேட்டு நம்ம உருகிறது லயிக்கிறது வேற. ஏன் அப்படின்னா அதுக்கான இசை, அதுக்கான வரிகள், இதெல்லாம் சேர்த்து ஜானகி அம்மாவுடைய குரலுமே இதுக்குள்ள நமக்கு பயங்கரமாக வேலை செஞ்சுருக்கும். ஆனால் இந்த பாட்டை பாட வந்த ஜானகி அம்மா விம்மி அழுதாங்க அப்படின்னா இதுக்குள்ள வாலியுடைய வரிகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அது என்ன வரி அப்படின்னா, பிள்ளை பெறாத பெண்மை தாயானது அன்னை இல்லாத மகனை சீராட்டுது அப்படிங்கிற வரி. ஏன்னா இந்த வரி நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். இந்த படத்துக்கான க சூழ்நிலைக்கும் இந்த வரி சரியாக இருக்கும். அதே மாதிரி மேரி மாதாவும் அப்படிப்பட்டவள். ஏன்னா திருமணத்துக்கு முன்னாடியே இயேசுவை பெற்றெடுத்த தாய். இது ரெண்டையும் கலந்து வேணா இவங்களுக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு சொல்லி இவங்களை அழுகையை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி சமாதானப்படுத்தி கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியும் ரீடேக் போயிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தா பாட வந்து எஸ் ஜானகியை பாட விடாமல் தத்தளிக்க வச்ச வரிகள் கவிஞர் வாலியுடைய வரிகள். அந்த வகையில் இந்த பாடலை பற்றி பேசியமைக்க மகிழ்கிறேன். மீண்டும் வேறொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.